Hi friends, welcome to Annam Aakaram Kitchen. Friends, நம்ம இன்றைக்கி சிம்பிளாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கிற மாதிரி ஒரு sweet recipe தாங்க பார்க்க போகிறோம். வீட்டில் அவல் இருந்துச்சுன்னா டக்குன்னு ஒரு 5லேருந்து 10 நிமிஷத்துக்குள்ளே ஈஸியாக செஞ்சிடலாங்க. டேஸ்ட்டும் வந்து நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க நம்ம இந்த ரெசிபியை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ இதுக்கு ஒரு கடாய் வச்சுக்கோங்க. அதில் ஒரு கப் அளவுக்கு அவல் சேர்த்துக்கலாங்க. கெட்டி அவல், லேஸ் அவல் நீங்கள் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். இதை வந்து நல்லா கிறிஸ்பியாக வர வரைக்கும் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. பாருங்கள், நம்மளுக்கு நல்லா கிறிஸ்பி ஆயிடுச்சு. அப்போ தான் நம்மளுக்கு நல்லா அறுப்பட்டு வருங்க. அதுக்காக தான் நம்ம நல்லா வறுத்து எடுக்கிறோம். இப்போ அவல் நல்லா வறுபட்டதும் இது கூடவே 1/4 கப் அளவுக்கு முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். நீங்கள் இது கூடவே வேணாலும் பாதாம் கூட சேர்த்துக்கலாங்க. இதை ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ இது கொஞ்சம் ஆறுனதும் நம்ம மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு நல்லா பொடி பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா பொடி பண்ணிவிட்டு இது கூடவே அரை கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கலாம். வாசனைக்காக அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கோங்க. இதையும் நல்லா பொடியாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ இதில் இருக்கிற சிறு சிறு கட்டிகளை வந்து நல்லா உடச்சி விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ நான் இது கூட காய்ச்சி ஆற வச்ச பால் தாங்க சேர்க்குறேன். உங்களுக்கு பால் வேண்டாட்டி நீங்கள் நெய் கூட சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சு. கொஞ்சம் கொழ கொழப்பாக இருக்கிற மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. பால் கொஞ்சம் மீதி இருக்குது, நான் அதிகமாக எடுக்கலைங்க. இதுக்கு வந்து ஒரு 2லேருந்து 3 டீஸ்பூன் அளவுக்கு தான் தேவைப்படும். இப்போ இதை வந்து ஒரு 10 நிமிஷம் அப்படியே விட்டுறலாம். இப்போ பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியும், முதல்ல இருந்ததுக்கு இப்போ கொஞ்சம் நல்லா கெட்டியாகி வந்துருச்சு பாருங்கள். அவல் வந்து பாலில் நல்லா ஊறிடுச்சு. இப்போ இதை நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நீங்கள் உருண்டை பிடிச்சி கூட எடுத்துக்கலாம். நான் வந்து கொஞ்சம் கட் பண்ணி எடுக்கிறங்காட்டி இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் நெய் இல்லைன்னா எண்ணெய் தடவிட்டு இதை வந்து உங்களுக்கு எந்த ஷேப்புக்கு வேணுமோ அந்த ஷேப்புக்கு நல்லா தட்டி எடுத்துக்கோங்க, ஒரே சமமாக இருக்கிற மாதிரி. இப்போ இதை வந்து நம்ம பீஸ் போட்டு எடுத்துக்கலாம். நீங்களும் வீட்டில் இந்த ரெசிபியை செஞ்சு பார்த்து எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இப்போ இதை நான் கட் பண்ணுறதுக்கு வந்து நூல் வச்சு கட் பண்ணுறேங்க. நீங்கள் வந்து கத்தி கூட வச்சு கட் பண்ணிக்கலாம். கத்தியில் வந்து கொஞ்சம் நெய் தடவிட்டு கட் பண்ணி எடுத்திங்கன்னா ஈஸியாக வந்துடும்.
ஸ்வீட் சாப்பிட்ணுன்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். டக்குன்னு ஒரு 10 நிமிஷத்தில் ஈஸியாக செஞ்சிடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூடயும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.